ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லா
வங்கதேசத்தில் வெடித்த உள்நாட்டு கலவரத்துக்கு பிறகு ஷேக் ஹசீனா ஆட்சி கவிழ்ந்தது. அவர் தஞ்சம் கேட்டு இந்தியாவுக்கு தப்பி வந்து விட்டார். இப்போது நோபல் பரிசு பெற்ற முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால ஆட்சி நடக்கிறது. யூனுஸ் வந்ததிலிருந்து இந்தியா வங்கதேசம் இடையே முட்டல் மோதல் அதிகரித்து விட்டது. இந்தியாவை மலைபோல் நம்பியிருந்த வங்கதேசம் இப்போது பாகிஸ்தான், துருக்கியுடன் நெருக்கம் காட்ட ஆரம்பித்திருக்கிறது. தேவையின்றி பல விவகாரங்களில் இந்தியாவை சீண்டும் விதத்தில் நடந்து கொள்கிறது. துருக்கி ட்ரோன்களை நம் எல்லையை ஒட்டிய பகுதியில் நிலைநிறுத்தி பதற்றத்தை உண்டு பண்ணியது. பாகிஸ்தானிடம் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் கேட்டது. எல்லாவற்றுக்கும் மேலாக பாகிஸ்தான் வீரர்களுடன் சேர்ந்து ராணுவ பயிற்சி மேற்கொள்ளவும் ஒப்புதல் அளித்திருக்கிறது. இதன் மூலம் ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு பாகிஸ்தான் ராணுவம் வங்கதேச மண்ணில் கால் வைக்கிறது. இப்படி இந்தியா வங்கதேசம் இடையேயான உறவில் ஏற்கனவே சிக்கல் நிலவி வரும் சூழலில் எல்லையில் புதிய பஞ்சாயத்து ஒன்று வெடித்திருக்கிறது. வங்கதேசம் தனது எல்லையின் தொண்ணூறு சதவீதத்துக்கும் கூடுதல் பகுதியை இந்தியாவுடன் தான் பகிர்கிறது. இந்த எல்லையின் நீளம் நான்காயிரம் கிலோமீட்டர் தூரத்தை விட அதிகம். இதனால் வங்கதேசத்தினர் மிக சுலபமாக இந்தியாவுக்குள் ஊடுருவி விடுகின்றனர். எல்லையில் போதைப் பொருள், கள்ளநோட்டு கடத்தல் உள்ளிட்ட சட்டவிரோத செயல்களை தடுக்க சில இடங்களில் முள்வேலி அமைக்கும் பணியை India துவங்கியது. ஏற்கனவே போட்ட ஒப்பந்தத்தை மீறி எல்லையில் எந்த கட்டமைப்பு பணியையும் India செய்யக்கூடாது என்று வங்கதேசம் எதிர்ப்பு தெரிவித்தது. இது தொடர்பாக விளக்கமளிக்க வங்கதேசத்துக்கான தூதரக அதிகாரி பிரணய் வர்மாவுக்கு அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சகம் சம்மன் அனுப்பியது. அதன்படி வங்கதேச வெளியுறவு அமைச்சக செயலர் ஜஷீம் உதீனை சந்தித்து விளக்கமளித்தார் பிரணய் வர்மா. கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து நிமிடம் இந்த சந்திப்பு நடந்தது. பின்னர் வெளியே வந்த வர்மா, India முள்வேலி அமைப்பது பற்றி விவாதித்தோம், குற்றங்களை தடுப்பது தொடர்பாக இரு நாட்டு அரசும் இதில் புரிதலுடன் இருக்கின்றன என்றார். நம் தூதரக அதிகாரியை வங்கதேசம் அழைத்து விளக்கம் கேட்ட நிலையில் இந்தியாவுக்கான வங்கதேச தூதரக அதிகாரி நூருல் இஸ்லாமை நம் வெளியுறவுத்துறை அழைத்து பேசியது. அதன்படி வெளியுறவு அமைச்சக அலுவலகம் வந்த நூருல் இஸ்லாம் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். இதில் என்ன விவாதிக்கப்பட்டது என்பது பற்றி உடனடியாக தகவல் வெளியாகவில்லை. முன்னதாக எல்லையில் India முள்வேலி அமைப்பது தொடர்பாக பேட்டியளித்த வங்கதேச உள்துறை ஆலோசகர் ஜஹாங்கீர் ஆலம் முன்பிருந்த ஷேக் ஹசீனா அரசை சாடினார். முந்தைய அரசு இந்தியாவுடன் போட்ட சமநிலையற்ற ஒப்பந்தங்களால் தான் இப்போது எல்லையில் பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பத்து முதல் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று வரை நூற்று அறுபது இடங்களில் வேலி அமைக்க ஷேக் ஹசீனா ஒப்புதல் அளித்ததாகவும் அவர் சாடினார்.